அண்மைச் செய்தி. விழுப்புரம் மயிலம் அருகே அரசு பள்ளியில் வழங்கப்பட இருந்த சத்துணவு முட்டை அழுகி துர்நாற்றம் வீசியதால் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சத்துணவில் அழுகிய முட்டை கிடந்ததால் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். சத்துணவில் அழுகிய முட்டை இருந்ததை அறிந்து தழுதாளி அரசு மேல்நிலைப் பள்ளியை பெற்றோர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது விழுப்புரம் செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், சொல்லுங்க, சத்துணவில் அழுகிய முட்டை இருந்ததால் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கும் நிலையில் இது குறித்து பள்ளி நிர்வாகத்தினர் என்ன சொல்றாங்க? பெற்றோர்கள் எந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே தழுதாளி என்ற இடத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் படித்து வரும் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சத்துணவு திட்டத்தின் கீழ் 1000 முட்டைகளை நேற்று பள்ளிக்கு ஒப்பந்ததாரர் அனுப்பி வைத்துள்ளார். அந்த முட்டைகளில் இருந்து இன்று மாணவர்களுக்கு வழக்கம் போல 200 முட்டைகளை எடுத்து சமைத்த போது கடும் துர்நாற்றம் வீசியதால் அது அழுகிய முட்டை என தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து அக்கம் பக்கத்தில் இருந்த மாணவர்களின் பெற்றோர்களுக்கு தகவல் பரவி அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பள்ளியை முற்றுகையிட்டு ஆசிரியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வம் பள்ளிக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினார். அப்போது அவரது முன்பாகவே சமைக்காமல் வைத்திருந்த மீதமுள்ள முட்டைகளை எடுத்து உடைத்து சோதனை செய்து பார்க்கப்பட்டது. அதில் முட்டைகள் அனைத்தும் அழுகிய நிலையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் முன்னிலையில் பள்ளிக்கு ஒதுக்குப்புறமாக குழி தோண்டி அதில் சமைத்த 200 முட்டைகளையும் சமைக்காமல் வைக்கப்பட்டிருந்த 800 முட்டைகளும் என மொத்தமாக 1000 அழுகிய முட்டைகளையும் மண்ணில் கொட்டி புதைக்கப்பட்டது. சத்துணவில் மாணவர்களுக்கு வழங்குவதற்காக வைக்கப்பட்டிருந்த முட்டைகள் அனைத்தும் சுமார் 1000 முட்டைகள் அனைத்துமே அழுகி போயிருந்த சம்பவம் மயிலம் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடையும் பெற்றோர்களிடையும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.